Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். தயாராயிக்கோங்க. கர்த்தர் இந்த பிப்ரவரி முடிவதற்குள்ளாக நிச்சயமாய் உங்களுக்கு ஏதாவது செய்வார். உங்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். இன்னைக்கு இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைய போறவர்களுக்கு நிச்சயமாய் மிகப்பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
I receive my miracle today.
I will receive my miracle today.
Amen. அப்ப வார்த்தைக்கு நேராக போக போறோம். அதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை, இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
பிரியமானவர்களே, நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் என்கிட்ட பேசினார். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, என்னப்பா இந்த ஜனங்களுக்கு சொல்றது?
Yes
ஒருவேளை நீங்க கூட அப்படி நினைக்கலாம்ல, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம்ல. நம்மளுடைய ஆண்டவர் ஒரு வித்தியாசமான குணம் படைத்தவர். அவர் எப்பேற்பட்ட குணம் படைத்தவர்னா கடைசி நேரத்துல அற்புதம் செய்கிறவர்.
yes pastor.
ஆமென்.
Amen, amen, amen.
சொல்லுங்க, Last minute miracle.
Last minute miracle.
கடைசி நேரத்துல அதிசயங்களை செய்கிற தெய்வனாக இருக்கிறார்.
Amen, amen, amen. Yes yes.
அவர் வந்து ஆண்டவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் தேவையில்லைங்க, ஒரு இரவு போதும் செங்கடலே ரெண்டா பிளந்துடுதுக்கு.
பிழந்துரும்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
அந்த ஆசாரியருடைய பாதம் நுனி போதும் அந்த யோர்தான ரெண்டாக பிளந்து விடுவதற்கு.
பிளக்கிறது
ஆமென். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்ல.
சரி, கடைசி காலத்துல கடைசி நேரத்துல கர்த்தர் செய்கிற மிகப்பெரிய அற்புதங்களை ஒரு ரெண்டு மூணு காரியத்தை சொல்லிட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறேன். நீங்க விசுவாசத்தோட கேளுங்க.
ஆமென்,
நிச்சயமா உங்களுக்கு இந்த காரியங்கள், இந்த அற்ப வார்த்தைகள் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா இருக்கும், உங்களுக்கு அற்புதங்களையும் கொண்டு வரும். ஆமென். ஆமா, வாசிப்போம்.
ஆமென், ஆமென்,
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். முதலாவது, கடைசி நிமிஷத்துல கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? மறுபடியும் இழந்ததை மீட்டுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I will regain, I will regain.
I will regain. I will regain.
இழந்ததை மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
இழந்ததை மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, அங்க எபிருன்னு ஒரு தகப்பன் இருக்கார். அந்த தகப்பனுடைய பிள்ளை, அதாவது பெண் பிள்ளை என்ன ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, தகப்பனுக்கு பெண் பிள்ளைனா ரொம்ப இஷ்டமானது இல்லையா? ரொம்ப இஷ்டமானது. அவங்கள என்ன கேட்டாலும் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு விதத்துல என்ன பண்ணுவாங்க, சப்போர்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அநியாயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பெண் பிள்ளை மேல அவங்களுக்கு ஒரு இஷ்டம், ஒரு அன்பு, ஒரு பாசம் இருக்கும். என்ன நடந்து போச்சுன்னா, அந்த எபிரு பாருங்க, வாசிங்க, மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள்.
என் மகள் இப்பொழுது மரித்து போயிட்டா. இப்பதான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓடி வந்துட்டோம் உம்மை தேடி. யோசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த காலத்துல யூத தலைவர்கள் இயேசுவை சந்திச்சுட்டாங்கனாலே அந்த யூத தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி, அந்த பரிசேயர்களுக்கு சதுசேயர்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி தூக்கி வீசிடுவாங்க. ஆனா இங்க எபிரு தாம் மக செத்துட்டோன்னு பதவியெல்லாம் முக்கியம் இல்லைன்னு ஓடி வந்துட்டார்.
Amen.
பாருங்க, எபிருவுக்கு தம் மகளுடைய சரீரம் செத்து போச்சு. ஆனா எபிருக்கு தன்னுடைய உள்ளம், தன்னுடைய பெருமை, தன்னுடைய கௌரவம் எல்லாம் செத்து போச்சு.
Yes.
ஏன் தெரியுங்களா? அவர் வந்து என் மக தான் எனக்கு முக்கியம், என் மகளே செத்து போயிட்டாள், இனி என்னன்னு சொல்லிட்டு இயேசுவை சந்திக்கிறதுக்கு நிக்கதேமு மாதிரி இரவுல வரலங்க, அவர் நடு ரோட்டுக்கு வந்துட்டார்.
Amen.
இந்த நடு ரோட்டுக்கு இயேசுவை நம்பி அந்த கடைசி நிமிடங்கள்ல வந்த உடனே ஏசப்பா என்ன பண்ணா தெரியுமா பிரியமானவர்களே, என்னை நம்பி ஓடி வந்துட்டல்லப்பா, உன் வீட்டுக்கே வரேன்னு சொல்லி இயேசு அவர் வீட்டுக்கே போனார்.
Amen. Amen. Amen.
ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, last minute I will regain.
Amen. Last minute I will regain.
இந்த கடைசி நிமிடங்களில், இந்த பிப்ரவரி மாச கடைசி நிமிடங்களில் உங்களை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ மறுபடியும் பெற்றுக்கொள்வாய், இழந்ததை மீட்டுக் கொள்வாய்.
Yes, Jesus. Amen.
நீங்க எதை இழந்தீங்கன்னு தெரியல.
Amen.
ஒருவேளை இந்த பிப்ரவரி மாசமே உங்க வாழ்க்கையில வெறும் வரியா இருக்கலாம், வெறும் வேதனையா இருக்கலாம், வெறும் பாடுகளும் கஷ்டங்களா இருக்கலாம்.
ஏசப்பா.
ஆனா ஒரு காரியத்தை திட்டமா சொல்லுகிறேன், எவைகளை இழந்தீர்களோ அவைகளை இயேசு மறுபடியும் மீட்டு கொடுப்பார்.
ஆமென். ஆமென்.
பாருங்க, அந்த தகப்பன் தான் பதவியெல்லாம் முக்கியம் இல்லைன்னு பாக்குறார், தன்னுடைய பொறுப்பு முக்கியம் இல்லைன்னு பாக்குறாரு. என் மகளுக்காக நான் ஆண்டவரை தேடி வந்துருவேன்னு சொல்லி வந்தோடனே கர்த்தர் என்ன பண்ணாருன்னா பாத்தீங்கன்னா, அந்த செத்து போன சரீரத்தை உயிரோட எழுப்பினார்.
ஏசப்பா கர்த்தர் உயிரோடு கொண்டு வந்தார்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எது செத்து போயிருக்குன்னு தெரியல.
ஆமென்.
ஒருவேளை உங்க குடும்பத்துல சந்தோஷம் போயிருக்கலாம், உங்க குடும்பத்துல சமாதானம் போயிருக்கலாம், உங்க தொழில் வியாபாரத்துல நன்மைகளும் வருமானங்களும் போயிருக்கலாம்.
ஆமா.
எது உங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம போயிட்டாலும் கர்த்தர் அதை மறுபடியும் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, நான் மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்,
நான் மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
நான் மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
நான் மறுபடியும் பெற்றுக்கொள்வேன்.
உங்களை வெட்கப்படுத்த கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, விடவே மாட்டார்.
விடவே மாட்டார், விடவே மாட்டார்.
என்ன பண்றாரு பாருங்க, வாசிங்க இருபத்தி மூணாம் வசனம். உடனே ஏசப்பா நான் வீட்டுக்கு வரேன்னு சொன்ன உடனே அந்த வீட்டுல எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. என்ன ரெடி ஆயிருக்காங்க பாருங்க, வாசிங்க இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்களேன்.
இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு,
உம் வந்து இறைகிற ஜனங்கள், அதாவது கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க ஒப்பாரி வைக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க இல்லையா, அழுகிற கூட்டங்கள். அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் பிள்ளை செத்தாச்சு, எல்லாம் அந்த தார தப்பட்டை எல்லாம் எடுத்துட்டு வாங்க வாங்க போய் அழுகுவோம் அப்படின்னு எல்லாம் வந்தோடனே ஏசப்பா சொல்றாரு பாருங்க, வாசிங்களேன், விலகுங்கள்.
விலகுங்கள்,
சொல்லுங்க, விலகுங்கள். இன்னைக்கு இந்த பிப்ரவரியின் கடைசி நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து பேசுகிறார்.
விலகுங்கள்.
உங்க அழிவை கொண்டாட வந்த மனிதர்களை கர்த்தர் சொல்லுகிறார், விலகுங்கள்.
ஏசப்பா ராஜா உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா.
ஆமா, நீங்க யாரும் உங்களை அழிக்க முயற்சி பண்ணலாம், ஒரு டீமே உங்களுக்கு விரோதமா வேலை செய்யலாம், ஒரு குரூப்பே உங்களுக்கு விரோதமா வேலை செய்யலாம்.
ராஜா உமக்கு நன்றி அப்பா.
கர்த்தருடைய ஆவியான பரலோகத்திலிருந்து, அப்பிதாவின் சிங்காசனத்திலிருந்து உங்களை பார்த்து ஒரு வார்த்தை பார்த்து பேசுகிறார்.
இயேசு ராஜா. ஆமென்.
என் மகளே, என் மகனே, நீ இழந்து போனதை பெற்றுக்கொள்ளும்படியாக, ரீகெயின் பண்ணும்படியாக உன் வீட்டுக்கே நான் உள்ள வந்து நான் பேசுகிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
உன்னை அழிக்க, உன்னுடைய தோல்வியை கொண்டாடும்படியாக எல்லாரும் வந்திருக்கலாம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆனா நான் உங்களை பார்த்து பேசுகிறேன், விலகுங்கள். ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
உங்க பிசாசை பார்த்து விலகுங்கன்றார், உன் கடனை பார்த்து விலகுகின்றார், உன் வியாதியை பார்த்து விலகுகின்றார், சமாதான குறைவின்மையை பார்த்து விலகுகின்றாரு.
விலகுங்க. ஆமென். விலகுங்கள்றார்.
ஏன்னா இயேசு வந்த இடத்துல வருத்தத்தை கொண்டாட முடியாது, ஜெயத்தை கொண்டாட முடியும், மகிழ்ச்சியை கொண்டாட முடியும்.
ஆமென். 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 ஆமா. ஆமென். ஆமென். ஆமென்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கை எபிரு வீடு போல இருக்க போகுது. உங்க குடும்பம் எபிருக்கு நடந்த அற்புதங்களை போல நடக்கும்.
எஸ். ஆமென். ஆமா ஆண்டவரே.
You shall regain. சொல்லுங்க, I will regain.
I will regain. Amen.
ஆமென். என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க.
Amen. இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்றார்.
ம்
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
அதற்காக அவர்களை பார்த்து, இப்போ உங்களுக்கு கூட சில நேரத்துல தோணும், இந்த ரெண்டு நாள் அற்புதம் நடந்துருமா பிரதர்னு சிரிப்பீங்க பாத்தீங்களா?
நகைத்தார்கள்.
ஆஹ், அதுதான் அடையாளம். நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பலத்தினால் அல்ல. ஏசப்பா என்னங்க சொல்லியிருக்கிறாரு? மனுஷரால் கூடாததுதான் தேவனால் கூடும்.
தேவனால கூடும்.
உங்களால இந்த ரெண்டு நாள்ல ஒண்ணும் செய்ய முடியாது, ஆனா உங்களுக்காக கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
ஹல்லேலூயா. முடியும், முடியும்.
ஆறே நாள்ல இந்த உலகத்தை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் உங்களை கைவிடுவார் நினைக்கிறீங்களா?
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமா.
உங்க வெக்கப்படுத்த மாட்டார், உங்களை அவமானப்படுத்த மாட்டார், உங்களை தலகுனிய விட மாட்டார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
எங்கெங்கெல்லாம் தலை குனிஞ்சு இருக்கிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் வேதனைப்பட்டு இருக்கிறீங்களோ, அங்கெல்லாம் ஒரு மகிமை, அங்கெல்லாம் ஒரு அற்புதம், அங்கெல்லாம் ஒரு அதிசயத்தை கர்த்தர் உங்க மேல உங்க குடும்பத்தின் மேல கொடுத்து அழகுபடுத்துவார்.
இயேசு ராஜா, நீங்க விட மாட்டீங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
இரண்டாவதாக நான் யோசிச்சு பாருங்க, நான் எபிரு மகளை யோசிச்சு பார்த்தேன் அனிதா. எபிரு மகளுக்கு இப்போ வந்து ஏசப்பா உயிர் கொடுத்துட்டாரு, ஜீவனோட வந்துட்டாங்க. இப்ப எபிரு மகளுக்கு வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? எபிரு மகளை கல்யாணம் பண்ற மாப்பிள்ளைக்கு எப்படி இருந்திருக்கும்?
ஆமா, ஆமா.
பெருமையா இருந்திருக்கும். எப்போ என் என் மனைவி செத்தி பொழைச்சு வந்தவளாப்பா.
உயிரோடு வந்திருக்கிறார்.
யோசிச்சு பாருங்க. So the miracle for her became the message for the world. அந்த பிள்ளைக்கு கர்த்தர் செய்த அற்புதங்கள் உலகத்துக்கே கர்த்தருடைய செய்தி சொல்றதா இருந்துச்சு.
ஆமென். ஆமா ராஜா, செய்தியாய் மாறிவிட்டது. ஆமா, ஆமா பாஸ்டர்.
இப்ப எபிரு எப்படி இருக்கும் பாருங்க. எபிரு திருப்பி வந்து சதிசெயர்கள் பதிசெயர்கள் வந்து என்ன பண்றாங்க, உனக்கு பதவி கொடுக்குறேன்னு.
ம் ம்.
பதவியா? என்னப்பா பதவி இது, வெங்காயத்துக்கு கூட லாக்கி இல்ல. என் புள்ள பாரு உயிரோட எழும்பிட்டான்.
ஆமென். ஆமென்.
எவ்வளவு பெரிய ஒரு பாருங்க, மனுஷனால மறக்க முடியாத ஒரு பெரிய காரியம்.
Yes, thank you Jesus.
இந்த உலகம் இடுக்கு இருக்கும் வரி எபிரு புள்ள பேரு நம்மளுக்கு தெரியல, ஆனா எபிரு பேர் இருந்துச்சு.
எவீரோட பேர் தெரிஞ்சது,
ஏன் தெரியுமா? தான் பிள்ளைக்காக ஏசப்பாவை அந்த கடைசி நிமிஷத்துல தெருவுல வந்து நின்னாரு.
பிடிச்சுக்கிட்டார்.
கர்த்தர் அவர் வீட்டுக்கு வந்தார்.
ஆமென்.
ஆமென். இது ஒருவேளை இன்னைக்கு கூட பிசாசு உங்களுக்கு சில சூழ்நிலைகள், சில கடன்கள், சில போராட்டங்களை கொண்டு வந்து தெருவுல வந்துருவோம் போல இருக்கே, அவ்வளவுதான், இனி முடிஞ்சு, இனி என் வாழ்க்கையே தெருவுலதான் அப்படின்ற நிலைமைக்கு வந்தாலும் நான் உங்களை பார்த்து திட்டமாய் சொல்லுகிறேன், மறுபடியும் நீங்கள் இழந்ததை மீட்டுக் கொள்வீர்கள்.
ஆமென். தெருவுல நிக்க வைக்கிற சூழ்நிலை இருக்கலாம். ஏசப்பா. ஆமென். ஆமென்.
You shall regain. ஏன்னா இயேசு உன் வீட்டுக்கு வருகிறார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, Jesus has come to my house.
ஹalleluya. Jesus has come to my house.
ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க, அவர் உள்ள வந்துட்டாருங்க.
ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்கப்பா.
ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக யோசிச்சு பாருங்க, இரண்டாவதாக கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? கடைசி நேரத்தில், கடைசி நேரத்தில் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்?
ம். எஸ்.
ஆமென்.
ஆமென்.
யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோ பனி பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். இரண்டாவதாக இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் தெரியுமா?
ம்.
வாசிங்களேன்.
கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
கர்த்தர் யோபுவின் முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை
ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதித்தார்.
பிப்ரவரி மாசம் முதல் வாரம் ரெண்டாவது வாரம்லாம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இந்த கடைசி நாட்கள்ல உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.
எஸ் ஜீசஸ்.
ஆமே. சொல்லுங்க, இந்த பிப்ரவரியின் கடைசி நாளிலே
ஆமென், ஆமென். இந்த பிப்ரவரியின் கடைசி நாட்களிலே எனக்கு நன்மை உண்டாகும்.
எனக்கு நன்மை உண்டாகும். அப்போ யோபு இழந்தது எல்லாத்தையும் எப்படி பெற்றுக்கொண்டாராம்? வேதம் தெளிவா சொல்லுது பாருங்க. பத்தாம் வசனத்தை வாசிங்களேன்.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
ம் அப்புறம்
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
எல்லாவற்றை பார்க்கிலோ ராபாலா ராபாலா தாரா. உங்க வாழ்க்கையில ரெட்டத்தனையான நன்மையை கர்த்தர் இந்த ரெண்டு நாட்கள்ல தரப்போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடைசி நேரத்துல என்ன நடக்க போகுது?
தனியான நன்மை.
கடைசி நிமிஷம் பாஸ்டர் எல்லாம் தலைக்கு மேல போயிருச்சு பாஸ்டர், இனி ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமென். I receive it, I receive it, I receive.
பாருங்க, உங்க தலைக்கு மேல தானே போயிருக்கு, கர்த்தருடைய தலைக்கு மேல போகலைங்க. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி.
சிங்காசனம் பூமி அவருக்கு பாதப்படி
அவர் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு மகத்துவமானவர், எவ்வளவு பெரியவர். அவரை மிஞ்சி எந்த காரியமும் நடக்காது.
நடக்காது.
ஆமா, முழு உள்ளத்தோட யோபு போல நீங்க சொல்லணும், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது அப்படின்னு நீங்க விசுவாசத்துல சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நான் சொல்றேன், நீங்க எவைகளெல்லாம் இழந்தீங்களோ இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்வீங்க.
ஆமென். அப்பா நம்ம நம்புற ஆண்டவரே தடைப்படாது. ஆமென். எஸ், ஆமென். இயேசுவே ஆமென் அப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, double time blessings, double time blessings, இரண்டு மடங்கு ஆசீர்வாதங்கள்.
Double time blessings, double time blessings, ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்கள்.
இந்த கடைசி நாட்கள்ல இரண்டாவதாக கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், என் மகனே, என் மகளே, உனக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்கள் என்ன பண்ண போகிறேன், தர போகிறேன்.
ஆமென். Thank you Jesus. ஆமென். நான் கொடுக்க போகிறேன்.
என்ன நடந்துச்சு பாருங்க. பாருங்க பிரியமானவர்களே, கடைசி நேரத்துல யோபுவோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னா எல்லாம் ரிவர்ஸா மாறிச்சு.
ஆமென்.
ஆமென். இந்த கடைசி இந்த ரெண்டு நாட்கள் உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது?
ஹalleluya.
எல்லாமே ரிவர்ஸா நடக்க போகுது.
கர்த்தர் ரிவர்ஸ் பண்ணுவார். ஆமென்.
ஆமென். ஒருவேளை தோல்வி நடக்கலாம், ஒருவேளை போராட்டம் நடக்கலாம், ஒருவேளை இந்த மாசம் முழுசும் தரித்திரமா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை திட்டமா சொல்றேன், எல்லாம் உங்க வாழ்க்கையில என்ன ஆக போகுது? இந்த ரெண்டு நாட்கள்ல கடைசியா reverse ஆக போகுது.
Reverse, reverse, reverse. Amen, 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 amen.
எல்லாம் சொல்லுங்க, கடன் ரிவர்ஸ் ஆக போகுது, வியாதி ரிவர்ஸ் ஆக போகிறது, போராட்டங்கள் ரிவர்ஸ் ஆக போகிறது.
கடன் ரிவர்ஸ் ஆக போகிறது. வியாதி ரிவர்ஸ் ஆக போகிறது. போராட்டங்கள் ரிவர்ஸ் ஆக போகிறது.
ஆமென். எல்லாம் சொல்லுங்க, I believe, I believe, I believe.
ஆமென், ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன்.
ஆமென். பாருங்க என்ன நடந்தது பாருங்க, எப்படி ரிவர்ஸா மாறுது பாருங்க. பதினோராம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து, எஸ்,
வந்தார்கள். ஆனா யோபு கஷ்டப்படும் போது ஒருத்தரும் வரல.
ஒருத்தருமே வரல.
இன்ஃபேக்ட் அவங்க மனைவியே என்ன சொல்றாங்க, யோபு மேல அன்புல தான் சொல்றாங்க, ஐயோ உன்னை ராஜா மாதிரி பார்த்துட்டேன், இப்படி நீ ரொம்ப பாவமா இருக்கிற, என்னது ஓடெல்லாம் எடுத்து சொறீரியப்பா, எனக்கு பார்க்க முடியல, நீ செத்தே போயிரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல யாருமே வரல. ஆனா யோபுவை கர்த்தர் மறுபடியும் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்த உடனே அந்த கடைசி நிமிடங்களில கர்த்தர் ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுத்த உடனே எல்லாருமே வருவாங்க.
ஆமென். ஆண்டவர் கொடுத்தா திரும்பி வந்து ஆமென்.
ஆமென். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, relationship will be restored.
Relationship will be restored.
இந்த கடைசி நிமிடங்கள்ல கர்த்தர் உங்க உறவுகளை சீர்பொருந்த செய்வார்.
Amen. சீர்படுத்துவார். ஆமென்,
பிரிவினைகளை இணைப்பாய் மாத்த போகிறார்.
ஆமென்.
எங்கெங்கெல்லாம் பிரிவினைகள் வந்ததாங்களா நீங்க இணைய போகிறீங்க.
ஹalleluya, ஹalleluya.
ஆமென். தொடர்ந்து அப்புறம் வாசிங்க, என்ன நடக்க போகுது பாருங்க.
அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அங்கலாய்த்தார்கள்.
ம் ம் என்ன பண்ணார்கள்? கர்த்தர் அவன் மேல வரப்போன சகல தீமைக்கு எப்ப அங்கலாத்தாங்க?
எல்லாம் ரெண்டு மடங்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும், ரெண்டாவது மனிதர்கள் வருவார்கள்.
Yes.
ஆமென்.
Amen. Amen.
ஆமா, நீங்க நினைக்கலாம் இவங்கெல்லாம் என்னை நேசிக்கவே மாட்டேன்றாங்க பாஸ்டர், இவங்கெல்லாம் என்னை கண்டுக்கவே மாஸ்டர் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க பாஸ்டர், எல்லாம் பெரிய ஆளாயிட்டாங்க, நான் பெரிய ஆளா இருக்கும்போது எல்லாம் வந்தாங்க, இப்ப என்னை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. கர்த்தர் உங்களை ரெண்டு மடங்கு திருப்பி உங்களை உயர்த்த போறாரு.
Amen.
எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க.
Amen.
உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்களுக்கு முன் அறிமுகமானவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் தேடி வர போறாங்க.
Amen.
ஏன்னா உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு.
Amen. ஏசப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, last minute God will do miracles.
Hallelujah. Last minute God will do miracles.
Last minute God will reverse my curse.
Last minute God will reverse my curse.
Amen.
Amen.
கடைசி நிமிடங்களிலே கர்த்தர் உங்க சாபங்களை திருப்பி போகிறார்.
Amen. Amen. திருப்புவார்.
ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்புறம் பாருங்க, எல்லாம் வந்து என்ன பண்ணாங்களாம், அங்கலாய்த்தாங்களாம், யோபுவுக்காக பரிஞ்சு பேசினாங்களாம். சரி யோபு கவலைப்படாத கவலைப்படாதலாம் சொன்னாங்களாம். அப்புறம் பாருங்க என்ன நடந்தது.
அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள்.
ஆஹ் தங்க காசையும் எல்லாம் யோபுக்கு வந்து என்ன பண்றாங்க, கோல்டு காயினை கொடுக்கறாங்க, கோல்டு ஜுவல்ஸ கொடுக்கறாங்க.
ஃப்ரீயா கொடுக்கறாங்க. ஆமென் அப்பா. எஸ் ஆண்டவரே, ஏசப்பா
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் இந்த மாதிரி நன்மைகள் உங்க வாழ்க்கையில செய்வாராக.
செய்வாராக.
உறவுகள் வந்து உங்ககிட்ட இருந்து உருவத்துக்கு வர்றதுக்கு பதிலா உங்களுக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் அற்புதங்களை செய்வார்.
கொடுக்கிறதுக்கு வரும். ஆமென் ஆண்டவரே.
தங்கங்கள் உங்களை தேடி வரட்டும், தங்க ஆபரணங்கள் வரட்டும்.
ஆமென்.
இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக படைச்சிருக்காரு.
ஆமென்.
அவர் சொல்றார் இல்லையா, வானத்தையும் பூமியும் படைச்சவர், வெள்ளியும் பொன்னும் யாருடையது?
ஆமென் அப்பா. ஆமென்.
கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுக்கு இந்த மாசத்துல தரப்போகிறார். கடைசி நிமிடங்கள்ல கர்த்தர் என்ன பண்ணுவார்? அதிசயங்களை செய்வார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
மூன்றாவதாக கடைசி நிமிடங்களில் கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? பெஞ்சமின் கோத்திரம்னு ஒண்ணு இருந்ததுங்க. இஸ்ரவேல் கோத்திரத்துல பன்னிரெண்டு கோத்திரத்துக்கு அதுல ஒரு ஒரு முக்கியமான ஒரு கோத்திரம் யாருன்னா பெஞ்சமின் கோத்திரம்.
பெஞ்சமின்.
இந்த பெஞ்சமின் கோத்திரம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நியாயாதிபதிகள் இருபத்தி இருபதாம் அதிகாரத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாகவே சண்டை போட ஆரம்பிச்சு இஸ்ரவேல் ஜனங்களே என்ன பண்ணிட்டாங்க, கொலை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இது நிமித்தமா இஸ்ரவேல் கோத்திரத்தின் தலைவர்கள் ஒரு முடிவு பண்றாங்க, இந்த பெஞ்சமின் கோத்திரத்துக்கு நம்ம என்ன கொடுக்க கூடாது, பெண் கொடுக்க கூடாது, அவங்களுக்கு திருமணத்துல நம்ம போய் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அந்த கோத்திரமே அழிஞ்சு போகட்டும், உருகுலைஞ்சு போகட்டும், அவனோட அடையாளம் கெட்டு போகட்டும்.
ம்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்குதுல உங்க அடையாளமே அழிக்கப்படுது, உங்க நல்ல பேரை கெடுக்கிறாங்க, உங்களுடைய நல்ல நற்சாட்சியை கொலைக்க பாக்குறாங்க. ஆனா கர்த்தருடைய ஆவியான திட்டமாய் சொல்லுகிறார், அவர்கள் அழிக்க நினைக்கலாம், ஆனா நான் உன்னை உருவாக்க போகிறேன்.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை உருவாக்குவார்.
ஆமென். கர்த்தர் என்னை உருவாக்குவார்.
என்ன நடந்தது பாருங்க, வாசிங்க. நியாயாதிபதிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இனி பொண்ணு கொடுக்க கூடாது, ஒண்ணும் கொடுக்க கூடாது, இவனுடைய அடையாளத்தை அழிச்சிடணும், இன்னைக்கு பெஞ்சமின் கோத்திரம்னு ஒண்ணு இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி கோபத்துல முடிவு பண்ணாங்க. என்ன கர்த்தர் செய்தார் பாருங்க, வாசிங்களேன். நியாயாதிபதிகள் இருபத்தி ஒண்ணு பதினைஞ்சு.
பதினஞ்சு. இஸ்ரவேல் கோத்திரங்களிலே கர்த்தர் ஒரு பிழை பிளப்பை உண்டு உண்டாக்கினார் என்று ஜனங்கள் பென்யமீனருக்காக மனஸ்தாபப்பட்டார்கள்.
பென்யமீனுக்காக என்ன பண்ணிட்டாங்க, மனஸ்தாபப்பட வைத்தார்.
மனஸ்தாபப்பட்டாங்க.
ஆமென். ஆண்டவர் என்ன பண்ணாரு, மனஸ்தாபம் பண்ண வைத்தார். இப்ப யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா சாபமோ, உங்களுடைய அடையாளத்தை அழிக்கலாமோ, இல்ல உங்களுடைய வேரே பிடுங்கி வீசி உங்க உங்களுடைய நன்மையை, உங்க கிரீடத்தை, உங்க பேரை, புகழை கெடுக்கலாமோன்னு நினைக்கிறாங்களோ, இந்த கடைசி நிமிடத்துல, இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களுக்காக மனஸ்தாபப்பட வைப்பார்.
ஆம். ஏசப்பா, ஏசப்பா, ஆண்டவரே மனஸ்தாபப்பட வைப்பார்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
யார் உங்களுக்கு விரோதமா பேசலாங்க? ஒருவேளை நீங்க சொல்ல பாஸ்டர் எல்லாம் கூடி வந்து எனக்கு விரோதமா தான் பேசுறாங்க, ஃபேமிலியில ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டாங்கனாலே என்னை அவமானப்படுத்தி பேசுறதா உங்களுக்கு வேலையே பாஸ்டர், ஆமா என்ன பண்றது, எனக்கு கண்ணீரும் கவலைதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
எஸ் எஸ் ஆண்டவரே. ஆமா.
உங்களை பார்த்து கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்களை, உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்களை உங்களுக்காக என்ன சா பட வைப்பார்?
ஆமென்.
மன ஸ்தாபப்பட வைப்பார்.
மனஸ்தாபப்பட வைப்பார்.
அப்படின்னு என்னன்னா மனம் திரும்ப வைப்பார்.
ஆமென்.
மனம் திரும்ப வச்சு என்ன பண்ணாரு பாருங்க, பதிமூணாம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது ரிம்மோன் கன்மலையில் இருக்கிற பென்யமீன் புத்திரரோட பேசவும் அவர்களுக்கு சமாதானம் கூறவும் சபையார் எல்லாரும் மனுஷரை அனுப்பினார்கள்.
ஆஹ் என்ன பண்ணாங்க? ஊருட்டே ஒதுக்கி வச்ச பெஞ்சமின் கோத்திரத்தை வான்னு போய் வாலண்டியரா கூப்பிட வைத்தார்.
வாங்கன்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், உங்களோட அடையாளத்தை அழிக்க நினைக்கிறவர்கள், அவ்வளவுதான்.
ஆமென், ஆமென்.
உங்களை நீங்க நினைக்கிறீங்க அவ்வளவுதான் பாஸ்டர், என்னை துரத்திட்டாங்க, என்னை வேலையை விட்டு துரத்திட்டாங்க, என்னோட பிசினஸ் விட்டு துரத்திட்டாங்க, என் ஊழியத்தை புடுங்கிட்டாங்க, என் பேரை கெடுத்துட்டாங்க, அவ்வளவுதான், நான் நிர்மூலமாக போறேன், அவ்வளவுதான் முடிச்சிட்டேன் நீங்க நினைக்கலாம். கர்த்தர் மறுபடியும் ஆளுட்டு கூப்பிடுவார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த கடைசி நிமிடத்துல, இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ண போகிறார் தெரியுமா?
ஏசப்பா
உங்க அடை அடையாளத்தை திருப்பி நிலைநாட்ட போகிறார்.
திருப்ப மாற்ற போகிறார். ஆமென்.
திருப்பி உங்க அடையாளத்தை, திருப்பி உங்க மகிமையை, திருப்பி உங்களுக்கு கிரீடத்தை நிலைநாட்ட போகிறார். சாம்சனுக்கு நடந்தது போலதான் அந்த பெலிஸ்தியர்கள் அவன் முடியெல்லாம் எடுத்துட்டாங்க, அவன் அபிஷேகத்தை எடுத்துட்டாங்க, அவனோட ஆவிக்குரிய கண் பார்வையை எடுத்துட்டாங்க.
ஜீசஸ், ஆமென். ஆண்டவரே
நடந்தது என்ன? கர்த்தர் மறுபடியும் அவனுடைய முடிய முளைக்க பண்ணார்.
மறுபடியும் நீங்க வளர செய்யுங்க ஆண்டவரே.
ஆமென். மறுபடியும் உங்களுக்கு அபிஷேகத்தை முளைக்க பண்ணுவார். நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த ரெண்டு நாள் தான் இருக்கே ஆண்டவரே, இந்த ரெண்டு நாள்ல எனக்கு என்ன நடக்க போகுது ஆண்டவரே, எல்லாம் ஒண்ணும் இல்ல, அவெல்லாம் முடிஞ்சிருச்சேன்னு வேதனையோடனே கண்ணீரோட கவலையோடு இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாபா
இந்த ரெண்டு நேர நாட்களுக்குள்ளாக எபிருவ மகளை செத்து போனதுக்கு அப்புறம் உயிரோட வந்து எழுப்புனீங்களேப்பா, அதே போல என்னென்னலாம் செத்து போய் கிடக்கும், என்னென்ன ஆசையோட இந்த பிப்ரவரி மாசத்தை ஆரம்பிச்சு எல்லாம் ஏமாற்றத்தோட இருக்கிறாங்களோ அதெல்லாத்தையும் நீங்க மறுபடியும் ஆண்டவரை ரீகெயின் பண்ண வைங்க முடியாது ஜெபிக்கிறேன்.
ஏசப்பா, ஆமா ராஜா ஆண்டவரே, ஏசப்பா ஆண்டவரே நீங்க மறு ரீகெயின் பண்ண வைங்கப்பா.
ரீகெயின் பண்ணுவார்களாக.
ஆமா ஆண்டவரே,
எபிரு ஆண்டவரே தன் பெண் பிள்ளை செத்து போனதை நினைச்சு ஆண்டவரே ஒரு நடமாடும் போனமாக தான் நடந்திருப்போம். அதனாலதான் மானம் போனாலும் பரவாயில்லதான், என்னோட பதவி போனாலும் பரவாயில்ல, இயேசுவை தெருவிலேயே வந்து பாத்துறேன்னு வந்தாரு. ஆனா ஏசப்பா நீங்க அவங்க வீட்டுக்கு போய் ஆண்டவரே அழுகிறதை, அந்த வேதனையை கொண்டாட வந்தவர்களை துரத்துனதை போல இன்னைக்கு எங்க ஜனங்களுடைய அழிவை கொண்டாட வருகிறவர்களை துரத்தி மறுபடியும் ரீகெயின் பண்ண முடியாது நாங்க செய்கிறோம்.
நீங்க அவங்க வீட்டுக்கே வந்தீங்கப்பா. ஆமென், ஆமென், ஆமென் அப்பா, ஆமென் அப்பா.
இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே.
இரக்கம் பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்கப்பா.
உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யோபுவுக்கு ஆண்டவரே எல்லா செல்வாக்கு இருக்கும்போது எல்லாம் கூட இருந்தாங்க.
ஏசு ராஜா
எல்லா நன்மையும் அவனை விட்டு போன உடனே யாருமே யோபு கூட இல்ல.
இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே.
ஆனா கர்த்தர் அந்த கடைசி நிமிடங்கள்ல, அந்த கடைசி நாளுல யோபுவை ஆண்டவரே ராஜா ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்தோன்னே ஊரே வந்தது.
எஸ் எஸ் ஆமென், ஆமென், ஆமென் அப்பா, ஆமென் அப்பா.
ஆண்டவரே உறவினர்கள் வந்தாங்க, வந்து தங்க நாணயம் கொடுத்தார்கள், தங்க ஆபரணங்கள் கொடுத்தாங்க.
இயேசுவே
அதே போல எங்க ஜனங்களுக்கு ஒரு இழந்து போன உறவுகள், பிரிந்து போன உறவுகள் எல்லாம் மறுபடியும் வரும்படியாக
ஆமென், ஆமென்.
ஏசப்பா.
கர்த்தர் கிருபை தாங்கப்பா.
கிருப பாராட்டுங்க, கிருப பாராட்டுங்க.
ஆண்டவரே, பெஞ்சமின் கோத்திரத்தை போல அடையாளத்தையே கொலைக்க நினைக்கிறாங்க, எங்க வேலையை விட்டே துரத்த நினைக்கிறாங்க, வியாபாரத்துக்கே ஒல வைக்கிறாங்க.
எஸ், ஹalleluya, ஹalleluya.
அவ்வளவுதான், என்னால ஒண்ணும் முடியல, பலன் இல்லாம நான் நிக்கிறேன், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா என்னால ஒண்ணும் பண்ண முடியலன்னு பெஞ்சமின்கள் ஓடி போயிட்டாங்க.
ஆமென் ஆண்டவரே.
அதே போல வழி இல்லாம ஓடி போய் தவித்து இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கா நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமா ராஜா, ஆமா ராஜா,
கர்த்தாவே, இந்த கடைசி நிமிடங்கள்ல ஆண்டவரே மனஸ்தாபப்பட வைங்கப்பா. யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா பேசுனாங்களோ செய்தார்களோ மனஸ்தாபப்பட்டு திரும்பியும் இவரோட இணைந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க.
ஆமாப்பா. மனஸ்தாபப்பட வைங்க ஆண்டவரே. ஆமென். கிருப பாராட்டுங்க ஆண்டவர்.
இந்த கடைசி ரெண்டு நாட்கள்ல அற்புதங்களும் அதிசயங்களும் நீங்க செய்ய போறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen, amen, hallelujah.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.
பிரியமானவர்களே, இந்த கடைசி ரெண்டு நாட்களில் கர்த்தர் உங்க வாழ்க்கையில மிக பெரிய காரியத்தை செய்வார். You shall regain, you shall reverse the curse, you shall be restored.
Yes, thank you Jesus.
Amen. சொல்லுங்க, regain, reverse the curse, restoration.
Amen, amen. Regain, reverse the curse, restoration.
எபிரு உடைய மகள் வாழ்க்கையில ரீகெயின் பண்ணாரு. ஆமென், சோத்திரம்.
யோபுடைய வாழ்.
பெஞ்சமின் பெஞ்சமின் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? சாபத்தை மறுபடியும் துரத்திட்டாரு, ரிவர்ஸ் த கர்ஸ் பண்ணாரு.
Yes,
மூணாவது யோபோட வாழ்க்கையில மறுபடியும் இரண்டு மடங்கு மீட்டு கொடுத்தார்.
restore. Amen, amen, amen.
ஆமென். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். விசுவாசத்துல தைரியமா இருங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார்.
Hallelujah. Yes, amen, amen.
ஆமென். டெய்லி காலையில அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் பி டு பி ஃபேமிலியில நம்மளுக்கு மார்னிங் பிரேயர் நடந்து கொண்டிருக்குது. இணைந்திருங்க, உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
இணைந்து கொள்ளுங்க.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். You are blessed.
Amen, amen. You are blessed.
Bye bye.
Bye bye.